வணக்கம். தமிழக அரசு பார்த்தீங்கன்னா நம்ம அரசு வாட்ஸ்அப் அப்படின்ற ஒரு புது திட்டத்தை நேற்றுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த திட்டம் மூலம் இனி தமிழக அரசின் எல்லா சேவைகளையும் நம்ம மக்களாகிய நாம் வாட்ஸ்அப் மூலியமே பெற முடியும். பிறப்பு சான்றிதழ், வருவாய் சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என சொல்லப்படும் சாதி சான்றிதழ் போன்ற எல்லா வகையான சான்றிதழ்களையும் எந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போகாமல, இல்லை எந்த ஒரு இ சேவை மையத்துக்கும் போகாமலே நம்ம அந்த சான்றிதழ்கள் எல்லாத்தையுமே வாட்ஸ்அப் வழியாகவே இனி நம்ம பெற முடியும்.
50க்கும் மேற்பட்ட சேவைகளை இந்த வாட்ஸ்அப் மூலமாக தமிழக அரசு நமக்கு இதில் தராங்க.
அதற்காகத்தான் நம்ம அரசு வாட்ஸ்அப் அப்படின்ற ஒரு சேவையை தமிழக அரசாங்கம் தொடங்கியிருக்கிறாங்க. இதில் சர்டிஃபிகேட் டவுன்லோட் மட்டும் இல்லைங்க, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பே பண்ணணும், இல்லை எலக்ட்ரிசிட்டி பில் கட்டணும், இல்லை அரசுடைய வேறு ஏதாவது வரி கட்டணும்னா அது எல்லாமே நம்ம இந்த நம்ம அரசு வாட்ஸ்அப் வழியாகவே பே பண்ணிக்கலாம். நீங்கள் நான் மேலே காமிச்சிருக்கிற அந்த நம்பர் தமிழக அரசுடைய அந்த நம்ம அரசு வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பரை நீங்கள் உங்கள் மொபைலில் கான்டாக்டில் சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் போய் அங்கே வாட்ஸ்அப்பில் அந்த நம்பருக்கு HI hi அப்படி இல்லாட்டி தமிழில் வணக்கம் அப்படின்ட்டு நீங்கள் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா தமிழக அரசு உடனே உங்களுக்கு அவர்களுடைய எல்லா சேவைகளுக்கான லிங்க் அனுப்பிடுவாங்க. அதன் வழியாக எந்த துறையில் உங்களுக்கு என்ன மாதிரி சேவை பெறணுமோ அந்த சேவையை நீங்கள் எளிதில் பெறலாம். சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணணுமா, இல்லை சென்னை கார்பரேஷனா, இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டா, இல்லாட்டி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் டாக்குமெண்ட்ஸா, இது எல்லாத்தையுமே தமிழக அரசு அந்த வாட்ஸ்அப்பில் நமக்கு இம்மிடியட்டாக தருவாங்க. நீங்கள் எல்லோருமே இந்த ஒரு தமிழக அரசின் முன்னெடுப்பை பயன்படுத்தி இனி இ சேவை மையத்துக்கு போயோ இல்லை தாலுக்கா ஆஃபீஸ் போயோ மணிக்கணக்கில் நிற்காம இந்த வாட்ஸ்அப் பேஜ் வழியாகவே உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரொம்பவே எளிதாக்கிட்டாங்க. இனி நம்ம கஷ்டப்பட்டு அலைய வேண்டியதில்லை. எல்லாமே ஒரு ஃபிங்கர் டிப்பில் உங்கள் வாட்ஸ்அப் வழியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு முன்னெடுப்பு எடுத்தது தமிழ்நாட்டுடைய PTR என சொல்லப்படும்
அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள்.
இந்தியாவில் பல மாநிலங்களில் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் ஏற்கனவே வந்தாச்சு. தமிழ்நாட்டில் கொஞ்சம் தாமதமாக தான் வந்திருக்கு. ஆனால் நிச்சயமாக நம்ம தமிழ்நாட்டில் மக்கள் இதை ரொம்ப வெகுவாக பயன்படுத்துவாங்க. மக்களுக்கு ரொம்ப எளிதாகவே இந்த சேவை இருக்குன்ட்டு நான் நம்பலாம். தாமதமாக வந்தாலும் ரொம்பவே லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் தான் இது வந்திருக்கு. அதனால் நம்மளுக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்ட்டு நம்ம நம்பலாம். ஸோ உடனே நம்ம அரசு வாட்ஸ்அப் அப்படின்ற அந்த நம்பரை உங்கள் மொபைலில் கான்டாக்டில் ஆட் பண்ணி இமிடியேட்டாக அந்த வாட்ஸ்அப் பேஜ் போங்க. உங்களுக்கு என்ன சர்வீஸ் வேணுமோ அதை நீங்கள் தமிழக அரசுக்கிட்டேருந்து பெறுங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு பயனுள்ள செய்திகளை தேடி பிடிச்சி உங்களுக்கு நம்ம தரோம். அதனால் நம்ம சேனலையும் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காண்கின்ற நன்றி, வணக்கம்.